ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் நடந்துகிட்டு இருந்த ஸ்டாண்ட் ஆஃப் இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு நாட்டோட படைகளும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்களோ அதே இடத்துக்கு இப்போ திரும்ப போயிட்டாங்க. இப்போ எல்லாமே நார்மல் ஆகிடுச்சுன்னு இந்தியாவுடனான அவங்களுடைய உறவை மேம்படுத்த விரும்புகிறதாகவும் china சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில china மியான்மர் பார்டருக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய எல்பிஏஆர் ஸ்டேஷனை கட்டமைச்சிருக்கிறதா நியூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. சைனாவோட எல்பிஏஆர் ஸ்டேஷனை பற்றியும் அது இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் அமையுமா அப்படிங்கிறத பற்றியும் இந்த ரேடாரை எதிர்கொள்ள India என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். India எப்போல்லாம் முக்கியமான மிசைல்ஸை டெஸ்ட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் சைனாவுடைய ஸ்பை ஷிப்ஸ் ஏதாவது காரணத்தை சொல்லிக்கிட்டு இந்தியன் ஓஷன் ரீஜனுக்கு வரதை நம்ம பார்த்துருப்போம். இந்தியன் ஓஷன் ரீஜனில் இருக்கிற ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ் ஆகிய நாடுகளில் அவங்களுடைய கப்பல்களை டாக் பண்ணி Indian missile டெஸ்ட்லேருந்து எவ்வளோ டேட்டாஸை சேகரிக்க முடியுமோ அவ்வளோ டேட்டாஸை இந்த கப்பல்களை வச்சு சேகரிக்க முயற்சி பண்ணுவாங்க china. இந்தியன் ஓஷன் ரீஜனில் இருக்கிற இந்தியாவோட நட்பு நாடுகள், அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீலங்கா, இந்த சைனீஸ் ஷிப்ஸுக்கு அவ்வளோ ஈஸியாக பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால சைனாவால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு டேட்டாஸை சேகரிக்க முடியாத நிலைமை இருந்துச்சு. இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிற விதமாக தான் china இப்போது மியான்மர் பார்டரில் மிகப்பெரிய எல்பிஏ ரேடாரை கட்டமைச்சிருக்காங்க. இந்த ரேடார் சைனாவுடைய யூனான் ப்ராவின்ஸில் அமைஞ்சிருக்கு. china மியான்மர் பார்டரில் இருக்கிற யூனான் ப்ராவின்ஸுக்கு இருக்கிற ஸ்ட்ராட்டஜிக்கல் முக்கியத்துவத்தின் காரணமாக தான் எல்பிஏ ரேடார் அமைக்க இந்த லொக்கேஷனை china தேர்ந்தெடுத்திருக்காங்க. சைனாவுடைய சவுத் வெஸ்ட் ப்ராவின்ஸான யூனானில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ரேடார் பே ஆஃப் பெங்காலுடைய கிளியர் வியூவை சைனாவுக்கு கொடுக்கும். பே ஆஃப் பெங்கால் மட்டும் இல்லாமல் இந்தியன் ஓஷன் ரீஜனுடைய பெரும்பாலான பகுதிகளையும் இந்தியாவுடைய பெரும்பாலான பகுதிகளையும் இந்த ரேடார் மூலமாக கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மிக வேகமாக வலிமை அடைஞ்சிட்டு இருக்கிற சைனாவுடைய டிஃபென்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இந்த புது எல்பிஏ ரேடார் மேலும் அதிக வலு சேர்க்கும். யூனான் ப்ராவின்ஸில் கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த புது எல்பிஏ ரேடாருடைய ரேஞ்ச் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கிலோமீட்டர் இருக்கும்னு சொல்லப்படுது. ஏர்லி வார்னிங் ரேடாரான இதுக்கு தொலை தூரத்தில் ஏவப்படுற ஏவுகணைகளை டிடெக்ட் அண்ட் ட்ராக் பண்ணுற திறமை இருக்குது. லார்ஜ் பேஸ்ட் அரே ரேடாருடைய சுருக்கம் தான் எல்பிஏஆர். எல்பிஏ ரேடார்ஸ் ரொம்பவே காம்ப்ளெக்ஸான டெக்னாலஜிக்கல் சிஸ்டம். அதனால இது உலகத்தில் இருக்கிற ஒரு சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த எல்பிஏ ரேடாரில் ஆயிரக்கணக்கான ஆண்டனாஸ் இருக்கும். இதுலேருந்து வர ரேடார் பீம்ஸை இந்த ரேடார் எலக்ட்ரானிக்கலாக எல்லா பக்கமும் ஸ்டியர் பண்ணும். அதனால இந்த ரேடாரை ஃபிசிக்கலாக மூவ் பண்ண வேண்டிய தேவை ஏற்படாது. யூனான் ப்ராவின்ஸில் பிளேஸ் செய்யப்பட்டிருக்கிற இந்த ரேடார் ஒரு ஏர்லி வார்னிங் ரேடார். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள இதால் மிசைல்ஸ் மட்டும் இல்லாமல் சேட்டலைட்ஸை கூட ட்ராக் பண்ண முடியும். இந்த ரேடாரை யூனான் ப்ராவின்ஸில் பிளேஸ் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் யூனான் ப்ராவின்ஸ்லேருந்து பே ஆஃப் பெங்காலை ஈஸியாக கவர் பண்ண முடியும். china பே ஆஃப் பெங்காலை கவர் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பே ஆஃப் பெங்காலில் இருக்கிற டாக்டர் அப்துல் கலாம் ஐலாண்ட். ஒடிஷாவோட கோஸ்டில் அமைஞ்சிருக்கிற இந்த ஐலாண்டில் தான் இன்டிகிரேட்டட் டெஸ்ட் ரேஞ்ச் அமைஞ்சிருக்கு. இந்த டெஸ்ட் ரேஞ்சிலேருந்து தான் அக்னி ஃபைவ், கே ஃபோர் மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்த பல ஏவுகணைகளை India சோதிக்கிறாங்க. டாக்டர் அப்துல் கலாம் ஐலாண்டுடைய சீக்ரசி மற்றும் முக்கியத்துவத்தின் காரணமாக இந்த ஐலாண்டை Area fifty one of India அப்படின்னு கூட சிலர் சொல்கிறாங்க.
Indian மிசைல்ஸ் எப்போவுமே china வுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்திருக்கு. அதனால தான் Indian missile டெஸ்ட் அப்போல்லாம் ஸ்பை ஷிப்ஸ் அனுப்பி மிசைல் டெஸ்ட் சம்மந்தமான டேட்டாஸ் எல்லாம் china சேகரிக்க முயற்சி பண்ணுவாங்க. இப்போ இந்த ராடார் வந்ததுக்கப்புறம் ஸ்பை ஷிப்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த ராடார் மூலமாகவும் Indian missile டெஸ்ட்டை பற்றி china அவங்க நாட்டில் இருந்தபடியே டேட்டாஸை சேகரிக்க முயற்சி பண்ணுவாங்க. இந்த டாக்டர் அப்துல் கலாம் ஐலாண்ட்லேருந்து India நடத்துகிற மிசைல் டெஸ்டோடைய ரியல் டைம் டேட்டாஸை சேகரிக்கிறதன் மூலமாக Indian missile டெஸ்டோடைய ட்ரெஜெக்டரி, ரேஞ்ச், ஸ்பீடை எல்லாம் தெரிஞ்சுக்க china முயற்சி பண்ணுவாங்க. சேகரிக்கப்பட்ட இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வச்சு china அவங்களுடைய மிசைல் டிஃபென்ஸை இம்ப்ரூவ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இண்டோ பசிபிக் ரீஜனில் இந்தியாவும் china வும் தான் முக்கிய போட்டியாளர்கள். இங்கே India, china ஆகிய இந்த ரெண்டு நாடுகளுக்குமே நிறைய ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால தான் இண்டோ பசிபிக்கில் இந்த ரெண்டு நாடுகளும் அவங்களுடைய டாமினன்ஸை ப்ரூவ் பண்ணுற முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு முயற்சியாக தான் china இப்போ இந்த ரேடாரை களமிறக்கியிருக்காங்க. இந்தியாவுடைய மிசைல் டெஸ்ட்டை ட்ராக் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இண்டோ பசிபிக் ரீஜனில் china வுடைய ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷனிங்கை இந்த ரேடார் வலுப்படுத்துது. பேலிஸ்டிக் மிசைல்ஸ் பொருத்தப்பட்ட இந்தியன் நேவியோட nuclear power submarines Indian Ocean ரீஜனில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அன்டிடெக்டபிளாக இருக்கிற இந்த சப்மரைன்ஸால் எப்போ வேணாலும் திடீர்னு china மேலே ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை நடத்த முடியும். இது மாதிரியான சர்ப்ரைஸ் அட்டாக்ஸை டிடெக்ட் பண்ண china வுக்கு இந்த எல்பிஏஆர் ராடார் உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் India பே ஆஃப் பெங்காலில் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ், போர்க்கப்பல், நீர்மூழ்கி கப்பல்கள்னு இந்தியன் நேவியோட ப்ரெசன்ஸ் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை மானிட்டர் பண்ணுறதுலையும் இந்த ரேடார் china வுக்கு உதவியாக இருக்கும். India மட்டும் இல்லாமல் இந்தியன் ஓஷன் ரீஜனில் இருக்கிற அமெரிக்கா, அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளுடைய ஆக்டிவிட்டிஸை மானிட்டர் பண்ணவும் இந்த ரேடார் china வுக்கு உதவியாக இருக்கும். யூனான் ப்ராவின்ஸில் இருக்கிற இந்த ரேடார் மூலமாக அந்தமான் சீல நடக்கிற எல்லா மூமெண்ட்ஸையும், பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற டியாகோ கார்சியா ஐலாண்டில் நடக்கிற ஆக்டிவிட்டிஸையும் china வால் கண்காணிக்க முடியும்னு சொல்லப்படுது. ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷனில் லொக்கேட் செய்யப்பட்டிருக்கிற இந்த ராடார் இந்தியன் ஓஷன் ரீஜனில் நடக்கிற எல்லா ஆக்டிவிட்டிஸையும் கண்காணிக்கணும் அப்படிங்கிற china வுடைய கோலை அச்சீவ் பண்ணுறதுல china வுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ஒரு எல்பிஏ ராடார் மட்டும் இல்லாமல் இன்னும் பல எல்பிஏ ராடார் ஸ்டேஷன்ஸை china ஆப்ரேட் பண்ணுறாங்க. யூனான் ப்ராவின்ஸில் இருக்கிற இந்த ராடார் ஸ்டேஷன் மாதிரியே ஜின்ஜியாங் ப்ராவின்ஸில் இருக்கிற இன்னொரு எல்பிஏ ராடார் ஸ்டேஷன் மூலமாகவும் china இந்தியாவை கண்காணிக்கிறதா நம்பப்படுது. china கிட்ட இருக்கிற இது மாதிரியான மிகப்பெரிய over the horizon radars India கிட்ட இல்லை. இன்னும் சொல்ல போகணுன்னா அமெரிக்கா, ரஷ்யா, china ஆகிய இந்த மூணு நாடுகள் கிட்ட மட்டும்தான் இது மாதிரியான மிகப்பெரிய ராடார்ஸ் இருக்குது. India கிட்ட இப்போ இருக்கிறதெல்லாம் கம்மியான ரேஞ்ச் உள்ள கிரவுண்ட் பேஸ்ட் ராடார்ஸ் தான். India இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிற ராடார்ஸில் முக்கியமான ராடார் இஸ்ரேல் கிட்டேருந்து நாம் இம்போர்ட் பண்ணியிருக்கிற கிரீன் பைன் ராடார்ஸ். இந்த கிரீன் பைன் ராடார்ஸுடைய ரேஞ்ச் ஐநூறு கிலோமீட்டர். இந்த கிரீன் பைன் ராடார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உலகத்துடைய கவனத்தை ஈர்த்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏமன் போராளிகள் இஸ்ரேலை நோக்கி ஒரு பேலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணினாங்க. அந்த மிசைலை கிரீன் பைன் ராடார் உதவியோட தான் ட்ராக் பண்ணி அழிச்சாங்க இஸ்ரேல். ட்ராக்கிங் ராடாரான இந்த கிரீன் பைன் ராடாரை India பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
India மூணு கிரீன் பாயிண்ட் ராடார்ஸை இப்போ ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கிரீன் பாயிண்ட் ராடாரை அடிப்படையாக வச்சு India ஒரு ராடார் சிஸ்டமை உருவாக்கியிருக்காங்க. அந்த ராடாரோடைய பேர் Swordfish. Swordfish radar green point ராடாரை விட பவர்ஃபுல்லான ராடார். இந்த ஸ்வாட் ஃபிஷ் ராடாருடைய ரேஞ்ச் அறநூறு கிலோமீட்டர்லேருந்து எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். India இந்த ஸ்வாட் ஃபிஷ் ராடாரை அப்கிரேட் பண்ணி சூப்பர் ஸ்வாட் ஃபிஷ் ராடாரை உருவாக்கியிருக்காங்க. இந்த சூப்பர் ஸ்வாட் ஃபிஷ் ராடாருடைய ரேஞ்ச் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். India கிட்ட எத்தனை ஸ்வாட் ஃபிஷ் ராடார், எத்தனை சூப்பர் ஸ்வாட் ஃபிஷ் ராடார் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே classified information. Super Swordfish radars இந்தியாவுடைய பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமுடைய பேஸ் டூல இன்டிகிரேட் ஆகிடுச்சு. பாகிஸ்தான்லேருந்து ஏவப்படுற பேலிஸ்டிக் மிசைல்ஸை மானிட்டர் பண்ணுறதுல இந்த ராடார் ரொம்ப உதவியாக இருக்கிறதா நம்பப்படுது. பூமியோட கர்வேச்சரின் காரணமாக ட்ராக்கிங் ராடார்ஸால் தொலை தூரத்தில் உள்ள இலக்குகளை டிடெக்ட் பண்ண முடியாது. இந்த பிரச்சனையை early warning over the horizon ராடார்ஸை வச்சு சரி பண்ணலாம். பிரம்மாண்டமான சைஸில் இருக்கிற இந்த ஓவர் the horizon radars ரொம்ப ஸ்ட்ராங்கான ரேடியோ வேவ்ஸை எமிட் பண்ணும். இந்த ரேடியோ வேவ்ஸ் அயனோஸ்பியரில் மோதி ரிஃப்ளெக்ட் ஆகும். இது மூலமாக தொலைதூரத்தில் உள்ள விமானங்கள், ஏவுகணைகளை எல்லாம் இந்த பெரிய ராடார்ஸால் ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடியும். யூஎஸ்ஏ கிட்ட ஐயாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள பேவ் பவுஸ் ராடார் இருக்குது. ரஷ்யா கிட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள ஓரோனஸ் ராடார் இருக்குது. சைனாவுடைய எல்பிஏ ராடாருடைய பேர் என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் china கிட்ட உள்ள அந்த ராடாருடைய ரேஞ்ச் ஐயாயிரம் கிலோமீட்டர். சைனாவை எஃபெக்டிவாக கவுண்டர் பண்ணவும் பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸை அதிகப்படுத்தவும் India ரஷ்யா கிட்டேருந்து ஓரோனஸ் ராடாரை வாங்க போகிறாங்க. இந்த ஓரோனஸ் ராடாருடைய ரேஞ்ச் அறுநூறு கிலோமீட்டர்லேருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ரஷ்யா கிட்ட இப்போ எட்டு ஆக்டிவ் ஓரோனஸ் ராடார்ஸ் இருக்குது. இந்த நிலைமையில India ரஷ்யா கிட்டேருந்து ஒரு புது ஓரோனஸ் ராடாரை வாங்க போகிறாங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஓரோனஸ் ராடாருடைய டீல் சீக்கிரமே ஏற்பட போகுது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஏற்பட போகிற இந்த ஓரோனஸ் ராடார் டீலுடைய மதிப்பு நாலு பில்லியன் யூஎஸ் டாலர் இருக்கும்னு சொல்லப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பில் சொல்லணும்னா இந்த டீலுடைய மதிப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய். இந்த ஓரோனஸ் ராடார் ரொம்பவே காஸ்ட்லி. ஆனால் இது ஹைலி கேப்பபிள் ராடார். இந்த ராடாருடைய தேவை நமக்கு இருக்குது. அதனால தான் இவ்வளவு பணம் கொடுத்து இந்த ராடாரை வாங்க முடிவெடுத்திருக்காங்க. இவ்வளவு காஸ்ட்லியாக இருந்தாலும் இந்த ராடாருடைய அறுபது பர்சன்ட் காம்பனன்ட்ஸ் மேக் இன் India கான்செப்டில் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும். India கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஸ்வாட்ஃபிஷ் ராடார் எல்லாம் ட்ராக்கிங்க்கு பயன்படுத்தப்படும். இந்த ஓரோனஸ் ராடார் ஏர்லி வார்னிங் ராடாராக பயன்படும். பலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு மிசைல் லான்ச் செய்யப்பட்டதும் இந்த ராடார் சிஸ்டம் அதை டிடெக்ட் பண்ணி வார்னிங் கொடுத்துரும். இந்த ராடார் சிஸ்டம் கொடுக்குற ஏர்லி வார்னிங் அந்த மிசைலை திறம்பட எதிர்கொள்ள நமக்கு உதவும். ஆறாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள இந்த ராடாரை கர்நாடகாவோட சித்ரதுர்கால கட்டமைக்க போகிறாங்க. இந்த ராடார் சிஸ்டமை சித்ரதுர்கால பிளேஸ் பண்ணுறதன் மூலமாக பாகிஸ்தான் சைனாவை கண்காணிக்கிறதோட மட்டும் இல்லாமல் இந்தியன் ஓஷன் ரீஜனுடைய பெரும்பாலான பகுதிகளையும் இந்த ராடார் மூலமாக நம்மளால் கண்காணிக்க முடியும்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.